அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் குறித்து தற்போது முக்கியமான தகவல் ஒன்று சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவல்களை வீடியோ பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க ஒரு லைக் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்ற பெயர் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி கத்திரிக்கோள் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையை வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் எனவே அந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் கிரகணத்தின் செய்யக்கூடாது போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை கதவை மூடி வைக்க வேண்டும் கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குரோதயம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள் சிவபுராணம் ஆகியவை சொல்லலாம் முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம் சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்றும் ஒரே மேற்கூட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரம் ஆகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லூப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் அடுத்ததாக கிரகணம் நிகழும் நேரம் எங்கெல்லாம் தெரியும் நாசாவின் விளக்கம் இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்கு முடிவடைகிறது என்றும் இவை ஆசியாவின் சில பகுதிகள் ஸ்பெயின் மொராக்கோ அல்ஜீரியா துனிசியா லிபியா எகிப்து சூடான் ஏமன் சோமாலியா ஐரோப்பா வட ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் தெரியும் என்றும் தகவல் பரவி வருகிறது ஆனால் இதை நாசா விஞ்ஞானிகள் மறுத்துள்ளனர் நாசாவின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்றுதான் முழு சூரிய கிரகணம் நிகழ உள்ளது என்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழாது என்று தெரிவித்துள்ளனர் நன்றி வணக்கம்